உறவுகளுக்கு அன்பு வணக்கம். என்னுடைய கடந்த காணொலியில் Zee Tamil Saregamapa Little Champ season ஃபோரில் இறுதி மேடையிலே வினராக தெரிவு செய்யப்பட்ட Divinesh, ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாக தெரிவு செய்யப்பட்ட yoga Shree, இந்த இருவரை பற்றியும் பேசுவதற்கான காரணம், இந்த ரெண்டு குழந்தைகளுடைய இசை பயணத்திலே ஆரம்பம் முதல் இறுதி வரை இவர்களை அதிகமாக நான் ரசித்தேன். அதனால் தான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியாக இந்த ரெண்டு குழந்தைகள்கிட்டையும் நான் ரசித்த விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதே போன்று இன்னும் சில என்னை கவர்ந்த போட்டியாளர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த இசை பயணத்தில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள், இவர்கள் இவர்கள் வழங்கிய அந்த ஸ்டன்னிங் பர்ஃபார்மன்சஸ், எவ்வாறு இவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் மக்களை கவர்ந்திருந்தது, அதை நான் எவ்வாறு ரசித்தேன் என தனிப்பட்ட ரீதியாக எனக்குள்ளே எழுந்த சில ஃபீலிங்ஸை, உணர்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகவே இந்த காணொலி. இது chandran reveals. நான் உங்கள் சந்திரன். இந்த வீடியோ பிடித்தவர்கள் மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மஹதி காஞ்சிபுரத்திலிருந்து வந்து கலந்து கொண்ட போட்டியாளர், வெறும் எட்டே வயது சிறுமி. இந்த சிறுமியினுடைய திறமையை பற்றி பேசுவதற்கு முதல்ல, இந்த சிறுமி பாடிய பாடல்களை பற்றி பேசுவதற்கு முதல்ல ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் போதும். மண்ணில் இந்த காதலன்றி, மண்ணில் இந்த காதலன்றி பாடலை சொன்னாலே இனி இந்த சிறுமியை தான் ஞாபகம் வரும். ஏனென்று சொன்னால் அமரர் எஸ் பி பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய பாடலை இந்த சிறுமி அந்த சரணத்தினை மூச்சு விடாமல் ஃபுல் பிரெத் கண்ட்ரோலோடு மூச்சு பயிற்சி செய்து பாடிய விதம், இரண்டு முறை பாடி காட்டிய விதம், அதாவது ஆரம்ப சுற்றுகளிலேயும் இறுதியாக இறுதி மாபெரும் போட்டி நடந்த மேடையிலும் கூட இந்த பாடலை பாடி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த ஒரு சிறுமி. இந்த சிறுமியினுடைய ஆரம்ப ஆடிஷனிலே இந்த சிறுமி பாடிய பாடலை கொஞ்சம் நினைவுபடுத்தினாலே எங்களுக்கு ஒரு வியப்பு வரும். காரணம், சின்னத்தாயவள் தந்த ராசாவே என்ற ஜானகி அம்மா பாடிய மிக கடுமையான ஒரு பாடல். அந்த பாடலை பாடும் பொழுதே இந்த சிறுமியினுடைய பயணம் எங்கே செல்ல போகின்றது என்பதை நடுவர்களும் ரசிகர்களும் நிச்சயமாக கணித்திருப்பார்கள். தொடர்ந்து இந்த சிறுமி பல வித்தியாசமான பர்ஃபார்மன்சஸை இந்த ஒரு நிகழ்விலே வழங்கிய ஒரு சிறந்த போட்டியாளர். அதாவது சிங்காரவேலன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பம்சிக்கு பம்சிக்கு என்ற பாடல், புன்னகை மன்னனில் இடம்பெற்ற ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், காதலோவியத்தில் இடம்பெற்ற நாதம் என் ஜீவனே, கற்பூர பொம்மை ஒன்று, பல பாடல்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். வேறு இறுதி வரை அனைவரோடும் போட்டியிட்டு இறுதி ஆறு பேருக்குள் ஆறு பேரோடு Grand finale மாபெரும் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டு இந்த மாபெரும் போட்டியிலும் கூட கவிதை கேளுங்கள் ராசாவே ஒன்றை நம்பி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். இந்த குழந்தை ஏனைய சுற்றுகளிலே வழங்கிய பாடல்களை விட அந்த ஃபைனல் ஸ்டேஜிலே எந்த சபை கூச்சமுமின்றி வழங்கிய அந்த இரண்டு பாடல்களுமே அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
ஆனால் கொஞ்சம் மனவர்த்தமான ஒரு விடயம் என்ன எனக்கு பர்சனலாக, இந்த மகத்தியை சிறுமியை சிடிவி கண்டு கொள்ளவில்லையா என்ற ஒரு நிலைப்பாடு எனக்குள்ளே இருந்தது. ஏனெனில் இந்த சிறுமிக்கு பரிசில்கள் என எதுவுமே வழங்கப்படவில்லை. அந்த சிறுமியின் மனம் நோகாமல் ஏதாவது செய்திருக்கலாம். ஏனென்றால் ஒரு எட்டு வயது சிறுமி ஏனைய போட்டியாளர்களோடு டஃப் கொடுத்து பாடி இறுதி மேடை கண்ட ஒரு சிறுமி. நிச்சயமாக இந்த சிறுமியினுடைய இசை பயணம் ஆசீர்வதிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். இதோடு தொடர்ந்து இந்த இறுதி மேடையிலே கலங்கண்ட ரெண்டு போட்டியாளர்கள் ஹேமித்ரா, Srimathy. ஹேமித்ராவை பொறுத்தவரை மலேசியாவிலிருந்து கலந்து கொண்ட போட்டியாளர், முதல் ஃபைனலிஸ்ட். ஒரு யுனிக்கான வாய்ஸ், கிறிஸ்டல் கிளியரான ஒரு வாய்ஸ், அதிகமான முறை நடுவர்களால் நீ ஒரு பின்னணி பாடகிக்கான அனைத்து தகுதியும் பெற்று விட்டாய் என பாராட்டப்பட்ட ஒரு ஃபைனலிஸ்ட். முக்கியமாக அழகு மலராட பாண்டியன் நான் இருக்கின்ற பழைய பாடல், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், வெட்டி வேறு வாசம், மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய ரவுண்டிலே இந்த சிறுமி பாடிய பாடல், ஸ்டன்னிங் பர்ஃபார்மன்சஸ், யாருமே மறக்க முடியாத ஒரு பர்ஃபார்மன்ஸ். செகண்ட் ரன்னர் அப் ஹேமித்ராக்கு இந்த போட்டியிலே கிடைத்தது. அடுத்தது எங்களுடைய Srimathy. Srimathy ஆரம்பத்திலிருந்து, அதாவது விஜய் டிவி சூப்பர் சிங்கர்லையும் கலந்து கொண்ட ஒரு போட்டியாளர். அதற்கு முதல்லேயே ஒரு வீடியோ, ஒரு பாடல் பாடி வீடியோ வெளியிட்டு ஒரு ஃபேமஸான மக்களால் அறியப்பட்ட ஒரு போட்டியாளராக இந்த போட்டியிலே களம் கண்டவர். இறுதி போட்டிக்கும் தெரிவு செய்யப்பட்டார் ஆறு பேரிலே. ஸ்ரீமதியினுடைய பயணத்திலும் Srimathy பல சிறந்த பெர்ஃபார்மன்சஸை இந்த தொடர் முழுவதும் வழங்கிய ஒரு போட்டியாளர். முக்கியமாக சொல்ல போனால் வளையப்பட்டி தவளை, வளையப்பட்டி தவளே என்ற பாடலில், அதாவது அந்த மேக்கப் பண்ணியிருந்த விதம், ஆடை அணிந்திருந்த விதம், ஒரு பக்கம் ஆணாகவும் ஒரு பக்கம் பெண்ணாகவும் அதே ஆடை அமைப்போடு இந்த Srimathy திரும்பி பாடும் பொழுது அதே அந்த குரல் டோனோடும் ஒரு மேலுக்குரிய வாய்ஸும் ஒரு ஃபீமேலுக்குரிய வாய்ஸும் எடுத்து சேஞ்ச் பண்ணி மாற்றி பாடின விதம் வெகுவாக ரசிகர்களை கவர்ந்து இருந்தது, நடுவர்களை கவர்ந்திருந்தது. தொடர்ந்து பல வித்தியாசமான பாடல்களை பாடி இறுதி மேடையை கண்ட ஒரு சிறுமி. நிலவை கொண்டு வா கட்டிலில் வை, அனுராதா ஸ்ரீராமுடைய போர்ஷன் சேப்பாளர் தென்னிசை தென்றல் தேவா அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே பெஸ்ட். தொடர்ந்து மின்சார கண்ணா, நடுவர் ஸ்ரீனிவாசனுடைய பாடல், அந்த பாடலை கூட மிக மிக சிறப்பாக இந்த சிறுமி பாடியிருந்தார். மையா மையா, பட்டத்து ராணி பார்க்கும் பார்வையென பல வித்தியாசமான பர்ஃபார்மன்சஸை கொடுத்த இன்னும் ஒரு திறமையான ஒரு போட்டியாளர்.
ஷாட்ராக் ஸ்டெஃபோ மேரியோ ஓசூரிலிருந்து வந்து கலந்து கொண்ட போட்டியாளர். இந்த ஷாட்ராக்கை பொறுத்த அளவிலே பல வித்தியாசமான பாடல்களை இந்த சீசன் முழுவதுமாக வழங்கி அந்த ஆறு பேருக்குள் இவர் வருவாரா வருவாரா ஒரு எதிர்பார்ப்பை மக்களுக்கு எப்பொழுதுமே ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒரு போட்டியாளர். விசேஷமாக தமிழ் மொழி இல்லாவிட்டாலும் தமிழ் பயின்று மற்ற போட்டியாளர்களுக்கு ஒரு கடினமான டஃப்பை வழங்கிய ஒரு போட்டியாளர். முக்கியமாக இந்த ஷாட்ராக் பாடிய பாடல்களை கூட்டத்திலே கோயில் புறா, தங்க தாமரை மகளே என்னை அதிகமாக கவர்ந்திருந்தது. நிச்சயமாக ஷாட்ராக்கினுடைய இசை பயணமும் இசை வாழ்வும் எதிர்காலமும் நிச்சயமாக ஒளிமயமான ஒரு எதிர்காலமாக இருக்கும், எந்த சந்தேகமும் இல்லை. தியானயன் கேரளாவிலிருந்து வந்து கலந்து கொண்ட இன்னும் ஒரு சிறுமி, பாடு நிலாவே தேன் கவிதை. இந்த ஒரு பாடல் போதும் தியானயனுடைய திறமையை சொல்வதற்காக. அது மட்டும் இல்லை, எருக்கஞ்செடியோரம் இருக்கு பிடிச்ச என் மாமா, ஆயிரம் தாமரை மொட்டுக்களே டூயட். இந்த சிறுமியும் கூட தியானயனும் கூட இறுதி போட்டி இறுதி ஆறு பேருக்குள் வருவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பை ரசிகர்களுக்குள்ளே ஏற்படுத்தி இறுதி நொடியிலே சில மதிப்பெண்களால், இந்த ஷேட்ரேக்காக இருக்கட்டும் தியானயனாக இருக்கட்டும், ஒரு சில மதிப்பெண்களால் அந்த இறுதி மேடையை இழந்த போட்டியாளர்கள். ஆனால் உங்களுடைய இசை பயணம் நிச்சயமாக தொடரும். அடுத்தது Bhuvaneshan Vishnu Ranjan, full entertaining package. இந்த இருவரும் தான் இந்த சீசன்ல. இந்த புவனேஷை பொறுத்த அளவில் ரொம்ப சின்ன ஒரு குட்டி பையனாக இருந்தாலும் இறுதி வர அனைத்து போட்டியாளர்களுக்குமே டஃப் கொடுத்து ஒவ்வொரு சுற்றுலையும் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு பாடின ஒரு சிங்கர். மறக்கவே முடியாத பெர்ஃபார்மன்ஸ் சொன்னால் அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, my name is பில்லா, போட்டு வைத்த காதல் திட்டம், ஓகே கண்மணி, பல வித்தியாசமான பாடல்கள் இந்த சின்ன சிறிய வயசுலேயே பாடி இந்த மேடையை கலக்கிய ஒரு போட்டியாளர். அடுத்தவர் விஷ்ணு ரஞ்சன். விஷ்ணு ரஞ்சனும் புவனேஷும் சேர்ந்து வழங்கிய என்னவா கண் என்ற பாடல் மறந்த ரசிகர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த ஸ்டேஜ் ஃபுல்லா அப்படி ஒரு பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸாக இவர்களுடைய அந்த என்னமா கண்ணு பாடல் அமைந்திருந்தது. இவர் சோலோவா பாடிய பாடல்களிலே நீ பொட்டு வைத்த தங்கக்குடம், அடி என்னடி ராக்கம்மா, டுயட்டாக பாடிய அடிய மனம் இல்லைனா நிக்காதடி, கொஞ்சம் அந்த வார்த்தை தெளிவு உச்சரிப்பு தெளிவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கூட தன்னை ஒவ்வொரு ஒவ்வொரு எபிசோட்லையும் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு இறுதி வரை டஃப் கொடுத்த ஒரு கண்டஸ்டன்ட். இந்த இந்த போட்டியாளர்கள் தான் இந்த நிகழ்விலே, அதாவது இந்த சீசனிலே என்னை மிக மிக கவர்ந்தார்கள். இவர்களை விட இன்னும் சொல்ல போனால் யோகேஸ்வரன், ஹரிணி, பல போட்டியாளர்கள் இருந்தார்கள். ஆனாலும் இந்த சிலர் என்னை அதிகமாக கவர்ந்தவர்கள். இறுதியாக ஒரு விடயத்தை சொல்கின்றேன். இந்த போட்டியிலே கலந்து கொண்டு இறுதியா அந்த மேடையை தொட்ட ஆறு பேர் அல்ல, அந்த பன்னிரண்டு பேருக்குள் தெரிவு செய்யப்பட்டவர்கள் அல்ல, அந்த இருபத்தாறு பேராக தெரிவு செய்யப்பட்டவர்கள் அல்ல. இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக மெகா ஆடிஷனிலே வந்து பங்கு பற்றிய அனைத்து குழந்தைகளுமே நிச்சயமாக திறமைசாலிகள் தான். ஏனென்றால் அந்த கலந்து கொள்வேன், என்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த இந்த மேடைக்கு முயற்சித்தவர்கள். நிச்சயமாக இந்த அனைத்து குழந்தைகளுமே ஒரு நாள் தமிழுக்கு பெருமை சேர்க்கும் குழந்தைகளாக வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.